இந்த SIR நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஏதோ ஒரு பூதாகரமா போலியான நிகழ்ச்சி மாதிரி ஒரு பூதாகரத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சருக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு இதுவரையிலும் இந்த 4 வருஷமும் எந்த வேலையுமே பார்க்கல. மத்திய அரசு கொண்டு வந்து எல்லா திட்டங்களையும் எதிர்க்கிறது தான் அவங்களுடைய வேலை. இந்திய குடியுரிமை சட்டம் கொண்டு வந்தாங்க, எல்லா இஸ்லாமியர்களையும் வெளியேற்றிடுவாங்க அப்படின்னாங்க. குடியுரிமை சட்டம் வந்துச்சு, ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, போராட்டம் நடத்தினாங்க. ஒரு இஸ்லாமியர்களோட எந்த பாதிப்பும் இல்லாம இன்னும் அண்ணன் தம்பியா மாமா மச்சான் நல்லா தான் இருக்காங்க. உண்மையிலே இந்த மாதிரி பிரிவினைவாதத்தை தூண்டி விடுது நம்முடைய முதலமைச்சர். நீட்டு தேர்வை கொண்டு வந்துருவோம்னு சொன்னாங்க. ஆட்சி பொறுப்பு 4.5 வருஷம் ஆச்சு, அது என்ன ஆச்சுன்னே தெரியல. சொன்னதை எதுவுமே செய்யறதில்ல. அவங்களுடைய ஒரே நோக்கம் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலினுடைய முதலமைச்சராக இருக்கணும். அதுக்கு எல்லா கூட்டணியும் சேர்த்து வச்சு வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க தவிர, சாருங்கிறது என்ன அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு சார் இருந்தாங்களா, அந்த சார் இன்னும் தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த சார் இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியல. அந்த சார் நினைச்சிட்டு இன்னும் பயத்திலே இருக்கிறாங்க. பீகாருக்கு நம்ம முதலமைச்சர் பிரச்சாரத்துக்கு போனாங்க, ராகுல் காந்தி நம்பி போனாங்க. விளைவு என்னாச்சு? 243க்கு 202 இடங்கள்ல இன்னைக்கு வெற்றி பெற்று வந்திருக்கிறோம். ஏதோ இன்னொரு ஆள் புதுசா யாரோ பெருசா கட்சியை உருவாக்கி வரேன்ட்டு 15% 20% இருக்குன்னாங்க. பிரசாந்த் கிஷோர் 2% ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. 238 இடத்துல டெபாசிட் போயிருக்கு. அங்க முதலமைச்சர் வேட்பாளராக இருந்த தேசிய யாதவே தப்பிச்சம் பொழைச்சம்னு ஜெயிச்சிருக்காரு. ஆக சாருங்கிறது வாக்காளர் இறந்து போனவர்களை விடுவிக்கணும், புதிய வாக்காளர் வயதுக்கு 18 வயது நிரம்பியவர்களை வாக்காளர்களாக சேர்க்கணும். இதை தவிர உங்களுக்கு வேற ஏதாவது டெபினிஷன் இருக்கா? சாருங்கிறது அதுதானே. வேற என்ன சார் இதுல இருக்கு? இதுல என்ன மோசம் வந்திருக்கு? இதுல போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? வாக்காளர்களை சேர்ப்பதும் விடுவிப்பதும் தேர்தல் ஆணையம், அதை நடைமுறைப்படுத்துவதும் மாநில அரசாங்கம். எப்படி மத்திய அரசு உடைய திட்டங்களை அல்ல மத்திய அரசுடைய நிதிகளை மாநில அரசு மூலம் செயல்படுத்த முடியுமோ அது மாதிரி தேர்தல் ஆணையம் அந்த இதை பயன்படுத்தியிருக்கிறார்கள். முதலமைச்சர் சொல்கிறார், தேர்தல் ஆணையம் கண்ட்ரோல்ல தானே இருக்குது எல்லா அதிகாரம் அப்படின்னா. ஆனா தேர்தல் ஆணையருடைய 10-15 நாள் கோட் ஆஃப் கான்டாக்ட் முடிஞ்ச பிறகு திருப்பி அவர்கள் எல்லாமே மாநில அரசு போயிடுவாங்கிறது முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது தெரியல. இவ்வளவு மோசமான முறையில இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு. எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை. கோயம்புத்தூர்ல பாலியல் ஒரு பெண்ணை 19 பெண்ணை கூட்டிட்டு போய் அந்த ஆணை அருவாளால வெட்டிட்டு தாக்கிட்டு விடிய கால் 4 மணி வரையிலும் படாத பாடுபடுத்தி எவ்வளவு அலங்கோலப்படுத்திருப்பாங்க 3 பேர் சேர்ந்து இளம் பெண்ணை. இன்னைக்கு 18,200 பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது. 631 கொலை குற்றங்கள் நடந்திருக்கிறது. 32 லாக்அப் டெத் மரணங்கள் நடந்திருக்கு. யாருடைய ஆட்சியில? நம்மளுடைய முதலமைச்சர் ஆட்சியில்.
இதெல்லாம் விட்டு போட்டு சார் சார்ன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. என்னன்னு புரியல எங்களுக்கு. முந்தா நாள் சாயங்காலம் வரையிலும் 40% வேலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிறகு திமுக அறிவாலயத்திலிருந்து எதுவும் செய்தி போச்சு என்ன தெரியல, நேற்று காலையில 100% வேலைகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுல சார்ல என்ன இருக்குங்கிறது யாருக்குமே புரியல. ஒரு பயம் காட்டுற மாதிரி தான் இருக்கு.